அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், அனைத்து குடும்பத்திலும் ஒற்றுமையை கொடு யா அல்லாஹ். அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, துனியாவில் உலகத்தில் எங்கு பார்த்தாலும் ஒரே பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள், ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளாமல் இருப்பது, இப்படி நாம் ஒவ்வொன்றை பார்த்து வருகின்றோம். அதற்காக ஒரு சிறிய ஒரு பதிவை தருகின்றோம். அல்லாஹு நமக்கு ரிஸ்கை அளக்கக்கூடியவன், ரிஸ்கை மேன்மைப்படுத்தி நமக்கு தரக்கூடியவன். ரிஸ்க் முடிந்துவிட்டால் நமதும் நாம் அனைவர்களும் மரணத்தை தழுவக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஒற்றுமையினும் கயிற்றினை பிடித்து கொள்வோம். ஒவ்வொருத்தரும் பேசாமல் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து பேசுவதில்லை. கல்யாணங்களுக்கு ஒழுங்கான முறையில் அழைப்பிதழ் கொடுப்பதில்லை. இவர்கள் எங்கள் ஒழுங்காக அழைக்கவில்லை, நாங்கள் அவர்களை அழைக்கவில்லை என்று இப்படி முரண்பாடுகள் அனைத்து குடும்பங்களிலும் இருக்கின்றது. எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தம் சகோதரிடம் மனஸ்தாபம் கொண்டு மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது அனுமதிக்கப்பட்டதன்று. அவர்கள் இருவரும் சந்தித்து ஒருவரை விட்டு ஒருவர் முகத்தை திருப்பிக் கொள்பவர் இவ்வாறு செய்யலாகாது. சலாமை முதலில் தொடங்குவீரா தொடங்குங்கள். இவர்கள் இருவரில் சிறந்தவராவார். யார் முதலில் முந்திக் கொண்டு சலாம் சொல்கின்றார்களோ மனஸ்தாபகம் சண்டை விட்டவர்களுக்கு அவர்கள் சிறந்தவராகிறார்கள் என அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவர்களும் ஒற்றுமை எனும் கயிற்றினை பிடித்துக் கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.